bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவ கோள்களின் பயிற்சி நம் வாழ்வை புரட்டி போட்டாலும் கூட சமீபத்தில் நடைபெற்ற குரு பயிற்சியை பொறுத்தவரை நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு இந்த செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு அவர் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த அதாவது மேஷத்துல செவ்வாய் பெயர்ச்சியாவது ஒரு அற்புதம் ரிஷபராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக பலனை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரை நிலவி வந்த குழப்பத்தை தீருமா, இந்த குழப்பம் நீடிக்குமா, நிம்மதி வருமா, இழந்ததை திரும்ப பெறுவோமா என்றெல்லாம் கலங்கி இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் எனது ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முழுமையான நற்பலனை கிடைக்குமா என்று சொல்வதற்கு இல்லை. குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமையாக இருந்தாலும் கூட, சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவின் பலனை தரக்கூடியவராக இருந்தாலும் கூட, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை தரக்கூடியது செவ்வாய் தான். செவ்வாய் மட்டும் ஒரு மனிதனுக்கு நலமாக அமைந்து விட்டால் எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகின்றார். இந்த மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகின்ற செவ்வாய் ரிஷபத்திற்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். அதுக்கிடையில bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரி, bakthi glitz நீண்ட நாட்களாக ஆன்மீக பணியை செய்து வருகின்றது. இதனுடைய வளர்ச்சி நம்முடைய வளர்ச்சி. அந்த வகையில என் bakthi கிளிட்ஸை நீங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகம் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பு நிலவி வருகின்ற ஒரு காலகட்டம். காரணம், உறவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்மால் ஏதாவது பலன் இருந்தால் மட்டுமே அன்பையும் பாசையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் மட்டுமே வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில பார்க்கும்போது நிறைய காரகத்தன்மை உள்ளவன் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் தெய்வம் முருகனாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தவர் மகா கணபதி. அந்த வகையில பார்க்கும்பொழுது செவ்வாய் ஒருவனுக்கு என்னுடைய அனுபவத்துல குருவ குருவினுடைய பயிற்சியாகட்டும், சனியுடைய பயிற்சியாகட்டும், ராகுகேதுடைய பயிற்சியாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் கூட இந்த செவ்வாய் பயிற்சி நாற்பத்தோரு நாட்கள் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இதை நீங்க கவனமா கேட்கணும். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும்? ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த இடத்துல உட்காரணும். ஒரு மனிதன் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை புரிந்து கொண்டு அதிலிருந்து விலகி விட வேண்டும், தப்பித்து விட வேண்டும். அவ்வாறு இருந்து விட்டாலே போதுமே. அதனாலதானே செவ்வாய்க்கு அவ்வளவு சிறப்பு. அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன கோபம் வரத்தான் செய்யும், சின்ன சின்ன எரிச்சல் வரதான் செய்யும். தர்மத்தின் வழியில் நடக்கக்கூடியவன் செவ்வாய். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சியில கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. யாருக்கும் முன்ஜாமீன் கொடுப்பதோ, நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதே என்று சொல்வதையெல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். தனக்கு முன்புதான் தானமும் தர்மமும். அந்த வகையில கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கவனமா இருங்க. இதுவரை மதில் மேல் பூனையாக நடந்து வந்த வாழ்க்கையில ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரை கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாத ஒரு நிலையை தரக்கூடியது இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசிக்கு. அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. இதுவரை நிலவி வந்த விரைய செலவு, அதுவும் மருத்துவம் சார்ந்த செலவாகவே தொடர்ந்து அனுபவித்து வந்தவங்க மனவேதனைக்கு ஒரு விடுதலை, அதாவது ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் நீண்ட நாள் வருத்திய நோய் விலகி நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம், உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் தயவு செய்து எந்த காரியத்திலும் நமக்கு இவர் ஆறுதல் தருவார், இவர் மீது நம்பிக்கை என்று இறக்கி வைத்து விடாது. குறிப்பா ஆண்களை விட பெண்கள், உங்களுடைய மனதில் ஆயிரம் துன்பமும் துயரமும் இருந்தாலும் அந்த துன்பத்தையும் துயரத்தையும் இறைவன் பாதத்தில் ஒப்படைச்சிருங்க. அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து நீங்க சொல்லுகின்ற வார்த்தை உங்களுக்கு பகையாக திரும்பிவிடும். பூமராங்னு சொல்லுவாங்க, எய்தவரிடமே திரும்பி வருவது. கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் படிப்படியா குறைவதற்கும், அதாவது ஒரு அரசு துறையில வேலை பார்த்தா உங்களுடைய வெற்றியும் திறமையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு துறையிலையும் பொதுத்துறையிலையும் வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சுற்றிலும் பகைவர் நிறைந்து இருப்பதனால அவர்களால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத தனவரவு கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, சிலர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை வெளி அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பயணப்படுவதோ அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உணவருந்துவதோ முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பா மறைமுக எதிர்ப்புகள் வருகின்ற சூழ்நிலை இருப்பதனால கவலையப்பட வேண்டாம். காரணம் என்ன, செவ்வாய் மட்டுமே ஒரு கிரகத்தினுடைய தனிப்பட்ட பயிற்சியை மட்டுமே நான் ஜோதிடம் சொல்வதில்லை. சோழி பிரசன்னத்துல மற்ற கிரகங்களுடைய உதவி, மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே சொல்வேன். அந்த வரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பம் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் பட்டமும் பதவி வாங்கினாலும் கொண்டாடுவதற்கு ஒரு இடம் வேண்டும். அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரகன் சு சுக்கிரன் ரிஷபராசிக்கு தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, பகைவன் சொன்ன இல்லைங்களா, கூட இருந்தே குழி பறித்து உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருப்பவர்கள் யார் என்பதை செவ்வாய் புலப்படுத்துவார். அது மட்டும் கிடையாது, குறிப்பா சொல்ல போனா ஒரே ஒரு வார்த்தை தான், யாரையும் முழுமையாக நம்பி விடாமல் இருந்து விட்டாலே பாதி இழப்புகளை தவிர்த்து விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பிறப்பு சிறப்பான ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது கடன் முக்கியமா சொல்லப்போனால் இல்லறங்க. அந்த இல்லறம் நல்லறமாக அமைவதற்கும் அந்த இல்லறத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் படிப்படியாக குறைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் கனவுகளை ஒன்று நிறைவேறுவதற்கான ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவார். அதுவும் சொல்லப்போனால் செவ்வாய் சிறப்பாக அமைந்திருப்பதனால இந்த இந்த மாத இந்த செவ்வாய் பயிற்சியில பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய தெய்வமாகிய முருகன், அந்த வைகாசி விசாகம் வருவதனால வைகாசி விசாகம் ஒரு அற்புதமான நாள். இதுவரை எதெல்லாம் நம்ம இழந்தோமோ, இழந்தது மண் பெண் பொன், அந்த மூன்றையும் திரும்ப தருவதற்காகவும் அந்த மண் பெண் பொன்னில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை முருகன் அமைத்து தருவார். செவ்வாயின் தெய்வம் முருகமாக இருப்பதனாலும் இந்த வைகாசி மாதம் வருவதனாலும் இந்த வைகாசி விசாகத்து அன்னைக்கு, அதாவது சூரியன் சொல்லுவாங்க, நவ கிரகங்களை பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு இணையானவன் தான் சூரியன். அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம், அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம், ஒரு சூரியனை நடுநாயகமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் எல்லாம் நகர்ந்து வருகின்றன. அந்த வகையில் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதாவது இருந்தால், மறைந்த தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதாவது இருந்தால் அதை செய்து விடுங்கள். அவருக்கு செய்ய வேண்டிய கடமை அது மட்டும் கிடையாது, தந்தை வகையில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தால் தந்தை மனம் நோகாமல் பார்த்து கொள்ளுங்கள். காரணம் என்னன்னா, சூரியன் சற்று சங்கடத்தை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால இந்த செவ்வாய் பெயர்ச்சியில அந்த சாபகோபங்கள்லாம் நமக்கு வேண்டாங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போவோம். இந்த பூமியில நம்ம பிறப்பதற்கு காரணம் தாயும் தந்தையும் தானே. அந்த வகையில முடிந்தவரை காலையில் எழுந்து கதிரவனை வழிபடுவதும் செவ்வாய்க்குரிய அந்த முருகனை வழிபடுவது சிறப்பு. காரணம், இந்த வைக விசாகம், இந்த விசாகத்தினுடைய சிறப்பு என்னன்னா முருகனுடைய அவதார திருநாள், முருகனுடைய பிறந்த நாள். அந்த நாள்ல நீங்க என்ன பண்ண, ஒரு நாளாவது உபவாசம் இருங்க. காலையிலிருந்து மாலை வரை வெறும் பால் மட்டும் பருகி விரதம் இருந்து முருகனுடைய வழிபாடு செய்வது சிறப்பு. என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரும்.